அமெரிக்காவில் பெர்மனன்ட் ரெசிடென்சி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா நாடுகளை சேர்ந்தவங்களும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விசா வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. பல வருடங்களாக அங்கே வந்து தங்கி இருந்து அவங்க வந்து ஒரு க்ரீன் கார்டுக்காகவோ இல்லை பெர்மனன்ட் ரெசிடென்ஸாக மாறணும் அப்படின்றதுக்காகவும் நிறைய விதங்களில் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கிடைக்காம இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, நிறைய பேருக்கு அங்கே போய் செட்டில் ஆகி ஒரு பர்மனெண்ட்டாக பர்மனெண்ட்டாக மாறணும் அப்படின்றதும் ஒரு ஆசை இருக்கும். அதுக்காக நிறைய வழிகளை ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே trump அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டு இருக்காரு. மேலும் இது ஒரு அவங்களுக்கான ஒரு ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது trump அவர்கள் கோல்டு கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார்டு வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதை trump கார்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க இந்த கார்டு யூஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அமெரிக்காவில் அவங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ட்டா மாறுறதுக்கான அனைத்து வழிவகைகளும் கிரீன் கார்டு கிடைக்கும் அப்படின்ற நிறைய விஷயங்களை வந்து இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் இப்போ எல்லார் மத்தியிலையும் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. மேலும் இந்த ஒரு கார்டு அப்படின்றது நிறைய சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் ஒரு பெரிய புத்துணர்ச்சி கொடுக்கிற விதமாகவும் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ trump அவர்கள் இந்த ஒரு கார்டு டீட்டெயில்ஸ் பத்தி பிப்ரவரி மாதத்திலேயே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கு, நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த நிலையில தான் அந்த கார்டு வந்து எப்படி இருக்கும், அதுக்கான ஒரு வெயிட் லிஸ்ட் வெப்சைட்டையும் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு trump அவர்கள். அவருடைய எக்ஸ் பேஜ்ல வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கோல்டு கார்டு அப்படின்னு பார்க்கும்போதே பார்க்கவே ரொம்ப அட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு கோல்டு கலர்ல வந்து அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்புடைய உருவம் பதிச்ச அந்த ஒரு கார்டில் வந்துட்டு அது இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஸோ இந்த கார்டு வந்து என்னென்ன நம்ம இந்த கார்டு வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஐந்து மில்லியன் டாலர் வரலுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சு மில்லியன் டாலர் வரலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா இந்த கோல்டு கார்டு அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சிருச்சு அப்படின்னா இது மூலியமா நீங்க வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ட்டா மாறுறதுக்கான அனைத்து வழிகளும் இது வந்து பண்ணி கொடுக்கும், கிரீன் கார்டு கிடைக்கும் அப்படின்னு அடுத்தடுத்த நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் ஆஹ் பிப்ரவரி மாதங்கள்ல trump இதை பத்தி அனௌன்ஸ் பண்ணும் போதே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் அமெரிக்காவுக்கு வரணும் அப்படின்றதுக்காக. ஸோ இது வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இந்த நிலையில தான் இந்த கார்டுக்கான வெயிட் லிஸ்ட் வெப்சைட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த ஒரு கார்டான ஒரு அப்பீரன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதையுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதை இன்ட்ரடியூஸ் பண்ணது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த கார்டு மூலியமா வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு அமெரிக்காவுக்குள்ள வருவாங்க. ஸோ அவங்க வந்து ஐந்து மில்லியன் டாலர் வரலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அமெரிக்காவுக்குள்ள வந்து தங்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அப்போ நிறைய அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஸோ அமெரிக்காவில் நிறைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், நிறைய பேரை வந்து வேலைக்கு அமர்த்தலாம், வரி கட்டுவாங்க. ஸோ நம்மளுடைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு பிளான்ல இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது வந்து இபி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசாவை நிறுத்துறதுக்காகவா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த இபி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விசாவும் வந்து அமெரிக்காவில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா அவங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கும். அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க குடும்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய ஒரு வழி வகையை வந்து இது செய்யுது அப்படின்றது தான் இந்த இபி ஃபைவ் விசா அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. ஸோ அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, அங்க வந்து வேலை வாய்ப்பை உருவாக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு கிரீன் கார்டு கொடுக்குறாங்க, அங்க தங்கறதுக்கான அனுமதிகள் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு விசாவாக தான் இந்த இபி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விசாவும் இருக்கு. ஸோ இதே மாதிரியே வந்துட்டு இந்த கோல்டு கார்டு அப்படின்றது வந்து இருக்கா, கோல்டு கார்டு விசா அப்படின்றது இருக்கா அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஏன்னா இதுலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா உங்களுக்கு இந்த கார்டு கிடைக்கும். அந்த கார்டு வச்சு நீங்க ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ட்டா மாறுறதுக்கான அனைத்து வழிகளும் கிடைக்கும் அப்படின்றதையும் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால இந்த இபி ஃபைவ் விசாவை வந்து கேன்சல் பண்ணுவாங்களா, அதுக்கு மாறா இது இருக்க போகுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம பிப்ரவரியில இது இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதே வந்து காங்கிரஸுடைய ஒப்புதல் வேணும் அப்படின்ற நிறைய கருத்துக்கள் பரவி வந்துட்டு இருந்தது. அதுக்கும் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா இதுக்கு காங்கிரஸுடைய ஒப்புதல் அப்படின்றது தேவை கிடையாது, இதுக்கு இன்னும் என்னென்ன வழிமுறைகள் அப்படின்றது வகுக்க கிடையாது. அது மட்டும் இல்லாம இதை இன்ட்ரடியூஸ் பண்றதுனால அவங்க அனுமதி இருந்தாதான் இதுக்கு இதாகும் அப்படின்றது கிடையவே கிடையாது, அது இல்லாமலும் இதை நடத்த முடியும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த கோல்டு கார்டுக்கு வந்து நீங்க வந்து ஈஸியா வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான வெப்சைட்டையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வெயிட் லிஸ்ட் வெப்சைட் அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்ல நீங்க போயிட்டு உங்களுடைய நேம் என்ன, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, நீங்க வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு இண்டிவிஜுவலா இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனா, பிஸ்னஸ் குரூப் வச்சிருக்கீங்களா, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு அதுல ஃபில் பண்ணி நீங்க வந்து இப்பவும் வந்து அதுல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. மேலும் இதுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகளும் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த ஒரு திட்டத்தை நீதிமன்றமே தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு அமெரிக்க வெளியுறவுத்துறை சட்ட குழுக்கள் வந்து நிறையவே இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேலும் வெள்ளை மாளிகை பட்ஜெட்டும் வந்து இதை வந்து ஸ்டாப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க மத்தியில trump அவர்கள் இந்த கார்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறது எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய ஒரு குட் நியூஸாவே பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுக்கு போகணும், அங்க ஒரு பர்மனன்ட் ரெசிடென்டா மாறணும், அங்க வந்து பிஸ்னஸ் பண்ணணும், அங்க ஒரு டெவலப் பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருடைய கனவாகவும் இருக்கு. ஸோ பிஸ்னஸ் மேன்ஸுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.